கன்னி ராசி ஜூலை மந்த் 2024. எல்லாம் அவன் செயல். ஒரு முக்கிய அறிவிப்பு. பிரச்சனை உள்ளவர்கள் கமெண்டில் சொல்லவும். உங்களுடைய பெயர், வருஷம், மாதம், தேதி, நேரம் குறிப்பிடவும். பிறந்த ஊர் எழுதவும். அதற்கான தீர்வை சொல்லுகிறேன். என்னால் முடிந்தவரை பதில் தருகிறேன். பயன் அடையுங்கள். தடைகள் அனைத்தும் வெற்றியாக மாறும். இதுவரை வேலை கிடைக்காமல் இருந்தவர்க்கு வேலை கிடைக்கும். இதுவரை சுமாராக இருந்த நேரம் திடீர் என்று நல்லதாக மாற்றம் அடையும். வெற்றிகள் அனைத்தும் கிட்டும். வெற்றி மீது வெற்றி உன்னை வந்து சேரும். அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் குரு, சுக்கிரன், புதன், சூரியனை சேரும். புதன் சுக்கிரன் சேர்க்கை லட்சுமி யோகம் உண்டாகிறது. 9ஆம் இடத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. குரு மங்கள யோகம் உண்டாகிறது. அருமையான அற்புதமான நேரம். தினசரி நடவடிக்கைகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு வேலைக்காக முயற்சிப்பவர்க்கு அரசு வேலை கிட்டும். அரசாங்க சம்பந்தமான காரியங்கள் அனைத்தும் சாதகமாக முடியும். சகோதர உறவு மேம்படும். சொத்து தகராறு இருந்தால் சுமூகமாக முடியும். இதுவரை இருந்து வந்த பதட்ட நிலை மாறும். வழக்குகள் சமாதானம் ஆகும். வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். வெளி ஊரிலோ வெளிநாட்டிலோ வேலை கிட்டும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். எதிர்பார்த்த வகையிலும் எதிர்பாராத வகையிலும் பணவரவு உண்டாகும். லாபங்கள் நாலாவிதத்திலும் வரும். நல்ல சிந்தனை உண்டாகும். மகிழ்ச்சி மேலோங்கும். மன அமைதி உண்டாகும். சிறப்புமிக்க மாதம். 17/7/2024 ஆடி மாதம் தொடக்கம். அதற்குள் திருமணம் செய்து கொள்பவர் செய்து கொள்ளலாம். ஆடி மாதத்தில் திருமணம் செய்தால் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்க வாய்ப்பு அதிகம். அது ஒரு வெப்பம் மிகுந்த மாதம்.
அது தாய்க்கும் குழந்தைக்கும் உஷ்ண சம்பந்தமான நோயை உண்டாக்கலாம். அதனால் தவிர்ப்பது நல்லது. திருமணம் வேண்டுமானால் நிச்சயம் செய்து கொள்ளலாம். ஆடி மாதம் முடிந்த பிறகு திருமணம் வைத்து கொள்ளலாம். திருமணம் ஆனவர்களாக இருந்தால் சிலர் வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிவு நல்ல காரியத்திற்காக இருக்கலாம். வெளிநாட்டில் வேலை, வெளியூரில் வேலைக்காக இருக்கலாம். சிலருக்கு சொந்தமாக வீடு வாகனங்கள் அமையும். வீட்டிற்கு வேண்டிய நவீன பொருட்கள் வாங்கலாம். ராசியில் உள்ள கேது, 7இல் உள்ள ராகு, 8ஆம் அதிபதி செவ்வாய் 9இல், 12க்குடைய சூரியன் 11இல் இருப்பது துன்பம் தராமல் நன்மையாக மாற சிவனுக்கு பால் அபிஷேகம் திங்கட்கிழமையில் செய்யவும், நவக்கிரக வழிபாடு செய்யவும், முருகப்பெருமானை வணங்கவும், இறை வழிபாட்டை பலப்படுத்தவும், அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபடவும். ஓம் மகாதேவாய வித்மகே ருத்ரமூர்த்தையே தீமகி தன்னஸ் சிவப்பிரசோதயாத். ஓம் சுப்பிரமணியாய வித்மகே மகாசூராய தீமகி தன்ன ஸ்கந்த பிரசோதயாத். இந்த இரண்டு காயத்ரி மந்திரத்தை தினமும் 33 தடவை ஜெபம் செய்யவும். வெற்றி மீது வெற்றி உனை வந்து சேரும். உனது வெற்றியை சிவனும் முருகனும் பார்த்து கொள்வார்கள்.